dnaadu தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களே, நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் வந்துட்டு நெருங்கிட்டு இருக்கு. இந்த சூழல்ல பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டில் தன்னை நவீன சாணக்கியனாக காட்டிக்கொண்டு இருக்கக்கூடிய திரு rangaraj அவர்கள் வந்து தன்னுடைய சாணக்கிய யூடியூப் சேனல்ல வந்துட்டு ஒரு கருத்து கணிப்பை வந்துட்டு நடத்தி இருக்கிறாரு. அந்த கருத்து கணிப்பு அப்படின்ற பேர்ல மிகப்பெரிய ஒரு கருத்து திணிப்பை வந்து உருவாக்கி இருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதுல வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா பொதுவாகவே நமக்கு வந்துட்டு இந்த கருத்து கணிப்பு அப்படின்ற ஒரு விஷயங்களை என்னைக்கு நம்பிக்கை அப்படின்றது இருந்ததில்லை. ஏன்னா ஒரு காலத்தில் கருத்து கணிப்பு என்ற பெயரில் வாக்காளர்கள் மனதில் வந்துட்டு ஒரு விதமான திருப்பை ஏற்படுத்த நடத்துகின்ற முயற்சி, அதனால் அது பெருமளவு இங்க ஜனநாயக நாட்டில் வந்துட்டு எதிர்படலை அப்படின்னு தான் தெரியும். ஏன்னா இன்னைக்கு இந்தியாவில் எப்படியெல்லாம் கருத்து கணிப்புகள் நடத்தப்படுது அப்படின்றது சாமானிய மக்களுக்கே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஆனாலும் பார்த்தீங்கன்னாக்கா திரு rangaraj அவர்கள் வந்துட்டு ஏற்படுத்தி இருக்கின்ற இந்த கருத்து கணிப்பு அப்படின்னு இந்த ஃப்ளோட்டிங் வாக்காளர்கள் அப்படின்றவர்களையும் அதே மாதிரி யாருக்கு வாக்களிக்கணும்ன்ற தடுமாற்றத்தில் இருக்கக்கூடிய முதல் வாக்காளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய 18 வயது நிரம்பிய அந்த இளைஞர்களை குழப்பக்கூடிய நிலைமையில அவருடைய கருத்து கணிப்புகள் வந்துட்டு இருந்தது. அதை குறித்து தான் இப்பொழுது பேச போறோம். அவருடைய கருத்து கணிப்புல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட விஷயங்கள் வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. இதுல வந்துட்டு நமக்கு மகிழ்ச்சிக்கு தரக்கூடிய விஷயம் என்னன்னாக்கா அவருடைய கருத்து கணிப்பிலே தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக, காங்கிரஸ், விசிக, இடதுசாரிகள், கிட்டத்தட்ட மக்கள் நீதி மய்யம் இவர்கள்லாம் இருக்கக்கூடிய இந்திய கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னாக்கா 42% வந்துட்டு இந்த கூட்டணி வந்துட்டு ஜெயிக்கும்னு சொல்லியிருக்கிறாரு. இது ஒரு பக்கம் இருக்கும்போது அடுத்து ஒரு விஷமத்தனத்தையும் பறிக்கிறாரு. அதான் தமிழ்நாட்டில் எந்த கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்றத இந்த கேள்வி. அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிமுக 27% வாக்குகளையும், பாஜக உட்பட பாஜக, நாம் தமிழர் கட்சி, பாமக, கிட்டத்தட்ட பாமக வந்துட்டு இப்ப பாஜக கூட்டணிக்கு தான் போக போகுதுன்றது கிட்டத்தட்ட நிலைப்பாடு தெரிஞ்சிருக்க. ராமதாஸ் அவர்கள் அவருடைய கட்சியுடைய சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் பேசிய பேச்சுக்களை வைத்து ஓரளவு வியூகிக்க முடியுது. ஸோ ஒரு பாமகவை எடுத்திருக்காங்க, நாம் தமிழர் கட்சி எடுத்திருக்காங்க, தேமுதிகவை எடுத்திருக்கிறாங்க, இன்னும் சில கட்சிகள். இதை இந்த கேட்டகரியை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. இதையெல்லாம் சேர்த்து மற்றவை அப்படி இதர கட்சிகள் அப்படின்னு போட்டுக்கிட்டு அது எந்த கட்சியோட கூட்டணியா இருக்கலாம் அதை இதர அப்படின்னு போட்டுக்கிட்டாங்க. அதுல எதுவும் கூட்டணி அப்படின்னு ஒரு விஷயம் இல்லை. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 31%. அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா திமுகவுக்கு வந்து திமுக கூட்டணிக்கு 42% ஓட்டுகள் பதிவாகி இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடிய கேள்வியில அவர் வைத்திருக்க விதம் எப்படின்னாக்கா, மக்களவை தேர்தல் உங்கள் ஓட்டு யாருக்கு அப்படின்னு வரும்போது அதிமுக கூட்டணிக்கு 21% வாக்குகளும், திமுக கூட்டணிக்கு 32% வாக்குகளும், பாஜக கூட்டணிக்கு 22% வாக்குகளும் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி அவருடைய கருத்து கணிப்பு இருக்குது. தமிழ்நாட்டில் எந்த கூட்டணி ஜெயிக்கும்ன்ற இடத்துல பாஜக கூட்டணின்னு ஒரு கூட்டணியை வந்துட்டு அவர் வைக்கல.
ஆனா நீங்கள் யாருக்கு வாக்களிப்பீர்கள் அப்படின்ற இடத்துல பாஜக கூட்டணி தனித்து காட்டுறாரு. அதுக்கு அப்புறமேட்டு மற்றவை அப்படின்ற ஒரு இடத்துல இந்த மற்றவைக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன கட்சிகளையும் அவர் வந்து சொல்றாரு. கூடவே வந்து பாத்தீங்கன்னாக்கா கருத்து சொல்ல விரும்பல அப்படின்ற கேட்டகரி சேர்த்து 25% வாக்குகளை வந்து சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா, அதான் இவருடைய சாராம்சம் என்னன்னாக்கா, அதிமுக பாஜக கூட்டணி உறவு முடிந்ததுனால இழப்பு வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிமுகவுக்கு தான், லாபம் வந்து திமுக கூட்டணிக்கு இருக்குது, பாஜகவுக்கு பெரிய பாதிப்பே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு சித்தரிப்பை வந்துட்டு இவர் உருவாக்க பார்க்கிறாரு. இதுதான் ரொம்ப கேவலத்திலும் கேவலமா இருக்கு. திரு rangaraj அவர்கள் கருத்து கணிப்புன்ற பேர்ல செய்த கேவலத்திலும் கேவலமான செயலா நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. திரு rangaraj அவர்கள் வந்துட்டு பாஜகவுக்கு மிகப்பெரிய வாக்கு வங்கி இங்க இருந்ததுனாலதான் அதிமுகன்ற கட்சி வந்துட்டு இங்க பலம் பெற்று இருந்தது போல இவர் வந்துட்டு ஒரு சித்தரிப்பை வந்துட்டு இங்க முன்னெடுக்கிறாரோ அப்படின்ற ஒரு சந்தேகம் தான் இருக்குது. இதை பார்க்கிறவங்களுக்கு அப்படிதான் தோணும். ஓ, பாஜகவுடைய பலத்தாலதான் அதிமுக வந்துட்டு ஆட்சியை அமைச்சுதான், பாஜக தான் அதிமுகவை காப்பாற்றி வைத்திருக்கிறதா அப்படின்ற ஒரு எண்ணத்தை வந்துட்டு திணிக்கிறாங்க. அதிமுகவோட வாக்கு வங்கி சரியாம இருக்கிறதுக்கானவே பாஜக தான் அப்படின்ற மாதிரி ஒரு சித்தரிப்பை வந்துட்டு முன்னெடுக்க வைக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம இதுல பார்க்க வேண்டி இருக்குது. திரு rangaraj அவர்களுக்கு நல்லா தெரியும் தமிழ்நாட்டுல பாஜகவுடைய வாக்கு சதவீதம் என்னன்றது. ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு முன்னாடி வாக்கு சதவீதம், ஏன்னா லேடியா மோடியானோ அப்புறம் கூட டேடியும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ட்ரெண்ட் செட்டிங் தான் இங்க வந்துட்டு இருந்தது. ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்த காலத்துல. அவருடைய மறைவுக்கு பிறகுதான் அதிமுகவே புற்றுநோயை போல் ஊடுருவி செல்லரித்திருக்கிறாங்க. புற்றுநோய் தாக்கியது போல அதிமுகவை பாஜக தாக்கியதாலதான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிமுக சிதறி கிடக்குது. அதான் வந்துட்டு சசிகலா அவர்களுடைய அதிகார ஆசையும் ஓ பன்னீர்செல்வத்துடைய துரோகமும் edappadi palanisamy யின் வஞ்சகமும் இதெல்லாம் சேர்ந்துதான் அதிமுக வந்துட்டு நிலை குலைந்து போக செய்த காரணம். அதை வந்துட்டு முதல்ல புரிஞ்சுக்கணும். இத்தனை விஷயங்கள் இருக்கும்போதுதான் திரு rangaraj அவர்கள் வந்துட்டு எல்லாத்தையும் மறைச்சுக்கிட்டு பாஜகவால தான் அதிமுக இருந்தது போல ஒரு சித்தரிப்பை வந்து காட்டுறாரு. திரு rangaraj அவர்களுக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்துல திரு எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சர்கள் பதவியேற்ற பிறகு 1977ஆம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்றத்துல திரு எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள், என் நினைவு சரியாக இருந்த காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் திரு அனந்தநாயகி அம்மாளுக்கு தான் இந்த பதில் அவர் கொடுத்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரிதான் படிச்ச மாதிரி ஞாபகம். அதான் வந்துட்டு திமுகவின் அரசியல் வந்துட்டு இதோடு முடிந்து போய்விட்டது, திமுகவால் இனிமேல் எழுந்திருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த அவர்கள் வந்து பேசும்போது சட்டென்று எழுந்த mgr அவர்கள் வந்து சொன்னாரு, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஆளுங்கட்சி என்றால் திமுக தான் எதிர்கட்சி, திமுக ஆளுங்கட்சி என்றால் அதிமுக தான் எதிர்கட்சியாக இருக்கும். இதில் மாற்று கருத்தில வேற எந்த ஒரு கட்சியும் வந்துட்டு இங்க அந்த அளவுக்கு வாக்கு வங்கிகளை வந்து பெற முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கான இங்கே திராவிட சித்தாந்தம் வந்துட்டு ஊறி இருக்குது அப்படின்றதான் சொல்லியிருந்தாரு. அதே தான் உங்களுக்கு சொல்றோம். அதிமுக பாஜக செல்லரிக்கிறது, பாஜக வந்துட்டு அதிமுகவை சீர்குலைக்குது அப்படின்ற தொடர்ந்து வந்துட்டு நீ கவலைப்பட்டவங்க அதிமுக தொண்டனை விட திமுக தொண்டனும் திமுக காரங்களும் திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சி தலைவர்களும் குறிப்பா இடதுசாரிகளுமே கவலைப்பட்டாங்க. ஏன்னா திமுக எந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு முக்கியமோ அதே மாதிரி அதிமுகவும் தமிழ்நாட்டுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்றதுல ஒவ்வொரு திமுக தொண்டனும் சரி, இடதுசாரிகளும் சரி, முற்போக்கு அரசியல்ல இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் தெரியும். அதனாலதான் பாஜக வந்துட்டு இந்த கட்சியை சீரழிக்கிறதுன்னு தான் சொல்லிட்டு அவங்க வேதனைப்பட்டாங்களே தவிர அதிமுக வந்துட்டு அழிஞ்சு போகணும் என்னைக்கு திமுக நினைச்சதே கிடையாது. ஆனா அதிமுகவை அழிச்சு தங்களுடைய கட்சியை வந்துட்டு வளர்க்கணும்னு பாக்குறாங்க. திரு rangaraj அவர்களே, உங்கள் மூலியமா annamalai அவர்களுக்கு ஒரு ஓபன் சவாலே நாங்க கொடுக்கிறோம். உண்மையிலே பாஜகவுக்கும் annamalai அவர்களும் தெம்பும் திராணியும் இருந்தால் கூட்டணி அமைத்து அவர்கள் வென்று எடுத்த 4 எம்எல்ஏக்களை ராஜினாமா செய்ய வைங்க. இதே நாடாளுமன்ற தேர்தலோடு அந்த 4 தொகுதிகளுக்கும் தேர்தல் நடக்கட்டும். அந்த தேர்தலில் பாஜக தனித்து நின்று களம் காணட்டும். திராணி இருந்தா மீண்டும் அந்த 4 பேரு சட்டசபைக்குள்ள நுழைவாங்களான்னு பாத்திரலாமா? நீங்க யார் அமித்ஷாவை கூட்டிட்டு வந்து அந்த 4 தொகுதியிலையும் பிரச்சாரம் பண்ணுங்க. ஒன்றிய பிரதமர் நரேந்திர, ஏன்னா அவரு தான் ராமநாதபுரத்துல தான் போட்டி போடுறதா சொல்றாங்க ராமநாதபுரத்துல, அப்படிங்குள்ள அவரையும் கொண்டாந்து பிரச்சாரம் பண்ண விடுங்க. 4 தொகுதியில களம் இறக்குங்க, பார்ப்போம் ஜெயிக்கிறாங்களான்ட்டு. அதிமுகவின் முதுகில் ஏறிதான் பாஜக 4 எம்எல்ஏக்களையும் பெற்றது. இதை என்னைக்கும் மறந்துடக்கூடாது. திரு rangaraj அவர்களே, உங்களுடைய விஷம பிரச்சாரம் தமிழ்நாட்டில் எடுபடாது அப்படின்றத மிக தெளிவாக சொல்லிக்கிறோம். நன்றி, வணக்கம் தோழர்களே.